10 தலை கொண்டவன், சீதையை தூக்கிச் சென்றவன், ஸ்ரீராமனால் கொல்லப்பட்டவன். 3 வரிகளுக்குள் என் வரலாற்றை முடித்து காட்டுபவர்களே ராவணன், ராவணேஸ்வரன் பேசுகிறேன். என் உயரத்தை சொல்வதற்கு ராவண காவியம் எதற்கு, கம்பனில் நின்று பேசி காட்டுகிறேன். ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்னவா? ராவண ராஜ்யம் தெரியுமா? என் கோட்டை சுவற்றை தாண்டுவதற்கு வெளிச்சம் காற்று என் காலன் கூட நடுங்குவான். சொன்னது நான் கிடையாது, எதிராளி அனுமன். என்னுடைய நகரத்தை சுத்தம் செய்வது நான் வென்றெடுத்த தேவாதி தேவர்கள். ஆனால் பாவம் என்னுடைய மக்கள், அவர்களுக்கு கொண்டாட்டம் என்றால் தெரியாது. காரணம், உலகத்தில் கவலை என்று ஒன்று இருப்பது தெரிந்தால் தானே கொண்டாட்டத்தை உணர முடியும். இசையையும் பாடலையும் மட்டுமே கேட்டு கேட்டு பழகிய காது என் மக்களுடைய காது. ஒரு நாளும் அழுகையும் புலம்பலும் அவர்களுக்கு என்னவென்றே தெரியாது. ஒரு நாள் தெரிய வந்தது. அண்ணா என்று ரத்தம் சொட்ட சொட்ட சூர்பனகை ஓடி வந்து என் காலில் கிடந்த அந்த நாள் அவர்களுக்கு அழுகை தெரிந்தது. யார் என்ன சொல்வது, எனக்கே தெரியும் என்னுடைய சாவிற்கு காரணம் நான் செய்த தவறு. யாராவது சொல்ல முடியுமா என்னுடைய கோபமும் தவறு? வரலாறு முழுக்க வீழ்த்தப்பட்டால் அவன் வீரன் கிடையாது, அப்படித்தானே? இனி 3 உலகத்திலும் என்னால் வெல்லப்படுவதற்கு எவனுமே கிடையாது என்று 20 கைகளையும் சும்மா வைத்திருப்பது எப்பேற்பட்ட கொடுமை. பாவம், யானைகளோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தேன். சிவபக்தன் நான். கைலாயத்தை தூக்கி பார்த்தால் என்ன என்று தூக்கி பார்த்து தோல்வி அடைந்தேன். ஆம், தோற்று போனேன். ஆனால் ஒருபோதும் அது என்னுடைய சிறுமையில் சேர்க்க சொன்னது கிடையாது. கைலாயத்தையே நகர்த்தி பார்த்தவன் என்று பெருமையில் தான் சேர்த்தேன். காரணம், காண முயலைத அம்பு என்னுடையது கிடையாது, யானை பிழைத்த வேலேந்தியவன் இந்த ராவணன். நண்பர்களே, ஒட்டுமொத்த காப்பியமும் ராவணனை அரக்கனாக பார்த்தது. ஆனால் ராமனை நாயகனாக பார்த்தது, கடவுளாக பார்த்தது. ஆனால் இந்த அரக்கன் மட்டும்தான், அவன் கடவுள் மட்டும் கிடையாது, அதை விட பலபடி மேலானவன் என்று வேத முதற் காரணன் என்று பரம்பொருளாக பார்த்தேன். அப்படிப்பட்ட ராமன் வேதம் உள்ள வரைக்கும் இந்த உலகத்தில் பேசப்படுவான் என்றால், எதிர்த்து நின்று செத்து போன இந்த ராவணனும் உள்ள வரைக்கும் பேசப்பட்டு தான் கொண்டிருப்பான். ஒரு முறை சுற்றி பாருங்கள். 10 தலை சரிவதற்கு முன்னால் இறுதி போருக்கு சென்று கொண்டிருந்த அந்த தருணத்தில் சொல்லிவிட்டு தான் சென்றேன். ஒன்று, இன்ற நாளில் சீதை தன்னுடைய வயிற்றில் அடித்துக் கொண்டு அழுவாள், அல்லது என்னுடைய மனைவி மண்டோதரி அதையே செய்வாள் என்று என்னுடைய தலைகள் சரிவதற்கு முன்பு நான் யார் என்று காட்டிவிட்டு தான் செத்து போனேன். நான் வாழ்ந்த பொழுது என்னுடைய முகம் எத்தனை மடங்கு பிரகாசமாக இருந்ததோ, செத்து தரையில் கிடந்த போது அதை விட 3 மடங்கு பிரகாசமாக இருந்தது. நம்பவில்லை என்றால் கேட்டு பாருங்கள், நேரில் பார்த்த ராமனே சாட்சி. யாராவது சொன்னால் ராவணன் சொன்னான் என்று திரும்பி சொல்லுங்கள். ஒருபோதும் இந்தியாவினுடைய இதிகாசங்களில் ராவணன் என்னை போன்றதொரு எதிர்நிலை பாத்திரம் இன்றைய வரைக்கும் எழுதியது கிடையாது. ஒரு நாளும் ராவணன் இறங்கத்தக்கவன் அல்ல. இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி அவன் கோயில் கட்டி வணங்கத்தக்கவன் தான். வணக்கம்.
அருமை.